எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் வயர்டு பீப்புள். இந்த தலைப்பை நான் வந்து போடுறதுக்கான காரணம் என்ன, அதுக்கான சம்பவம் என்ன, அந்த சம்பவத்தை பார்த்துட்டு வந்துட்டு இந்த டைட்டிலை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். போன சாட்டர்டே சண்டே, அதாவது இருபது இருபத்தொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து எங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோட கெட் டுகெதர் நடந்தது. அது வந்து எங்களுடைய தேர்ட்டியத் ஆனிவர்சரி, காலேஜ் முடிச்சு முப்பது வருஷம் ஆயிடுச்சு, அதுக்கான ஆனிவர்சரி நடந்தது. அதுக்காக நாங்கள் எல்லோரும் ஒரு இடத்துல கூடியிருந்தோம். உங்களுக்கு தெரியும், நான் ராஜயோகம் பதினாறு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ராஜயோகம் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குதுன்னா, நம்மலாம் ஒரு உயிர், அவங்கவுங்களுக்கு உடலுக்குள்ள பூர்வத்தின் மத்தியிலேருந்து அவங்கவுங்க உடலை இயக்கிட்டு இருக்கோம். உயிர்ன்ற பார்வையில் இன்றைக்கி எட்நூறு கோடி பேர் இருக்கோம்னா எட்நூறு கோடி பேர் ஆத்மபடி சகோதர சகோதரர்கள். ஆண் பெண் பார்த்தா சகோதர சகோதரி. இந்த ஆத்மாவுக்கு ஒரு தந்தை இருக்கிறார், ஒரு பரமாத்மான்னு சொல்கிறோம். அவர் இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜெகோவா காடுன்னு சொல்லுது. இந்த நாலேஜ் என்ன சொல்லுதுன்னா, எல்லாருக்கும் வந்து சுகம், சாந்தி, செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் கொடுக்கணும். எண்ணம், சொல், செயல் மூலமாக நம்ம காயப்படுத்தக்கூடாது. இதனால நம்ம எல்லாரையும் எல்லார்கிட்டையும் இணக்கமாக போய்ட்றோம். இது வந்து நம்மளுடைய குணம். நம்ம யார்கிட்டையும் சண்டைக்கெல்லாம் போகிறது இல்லை, சண்டை சச்சரவுக்கே போகிறது இல்லை. எங்கள் காலேஜ் மீட்டில் என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவனும் எல்லாரும் கூட இணக்கமாக போவான், எல்லாரும் கூட நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி போவான். ஆனால் அவன் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவன் கிடையாது, நல்லா தெரியும். அப்போது பக்தியில் இருக்கவங்களும் நம்மள மாதிரி எட்நூறு கோடி பேரும் ஒரே மாதிரி பாவிக்க முடியுதுன்னா அவங்க ஒரு ஃபார்முலா ஃபாலோ பண்ணணும்ல, அது என்ன ஃபார்முலான்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வத்தில் அவங்ககிட்ட பேச்சு கொடுக்கும்போது தான் அவன் இந்த வார்த்தையை சொல்கிறான், வயர்டு பீப்புள் அப்படின்னு. இந்த வீடியோவில் நம்ம வயர்டு பீப்புள்னா அவன் என்ன சொல்ல வரான் அப்படின்னு பார்க்கலாம். அப்போ நான் கேட்டேன், நீ என்ன மாதிரியே பொதுவாக எல்லாருக்கிட்டையும் நல்ல இணக்கமாக இருக்கியே, உன்னால் எப்படி அது முடியுது அப்படின்னு கேட்டால் அவன் ஒரு புது விளக்கத்தோடு வந்தான். அவன் என்ன சொல்கிறான்னா, எல்லாருமே பூமியில் இருக்க எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு கான்செப்டோட அவங்க வயர்டாக இருக்காங்க, ஒரு கனெக்ஷனில் இருக்காங்க, அதுதான் கரெக்டுன்னு நினச்சி அவங்க வாழ்ந்துன்னு இருக்காங்க. அப்போ எல்லாருக்குள்ள ஒரு ப்ரோக்ராமிங் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன என்ன சொன்னான்னா, நீ ஆர்எஸ்எஸ்ல இருக்க, அதனால் உனக்கு இயற்கையாக அந்த டிசிப்ளின் இருக்குது, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரு காரியத்தை எடுத்தால் பண்ணிக்கிட்டே இருப்ப, நீ ஒரு சிவபக்தன், அதனால் அவருக்காக நீ ரொம்ப டிசிப்ளின் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்க, உன்னுடைய ப்ரோக்ராமிங் அப்படி. ஸோ நீ வந்து அந்த நாலேஜ் என்ன சொல்லுதோ அதை அப்படியே கடைப்பிடிக்கிற, எண்ணம் சொல் செயல் மூலமாக யாரும் காயப்படுத்தக்கூடாது, அது எல்லாரும் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறதுனால எண்ணம் போல் வாழ்வுன்னு ஒரு சீரீஸ் நடத்துகிற. இது வந்து உன்னை பற்றின ஒரு ஜாதகம், நீ வந்து இந்த மாதிரி வயர்டாக இருக்க, இந்த மாதிரி வயரிங் பண்ணியிருக்குது உன்னோட பிரெயினில் அப்படின்னு எனக்கு சொல்கிறான்.
வேற ஒரு நபர் வந்து இன்ஜினியரிங்கே படித்தா கூட அவர் விவசாயம் பண்ணுறார். அவர் பேசும்போதெல்லாம் என்ன சொல்லுவார்னா, நீங்களாம் என்னடா பண்ணுறீங்க, கம்ப்யூட்டர் அது இதுன்னு போகிறீங்க, நாங்கள் அந்த சேத்துல காலை வச்சாதான் நீங்கள் நீங்கள் சாப்பிடவே முடியும், ஏன்னா நான் தான் விவசாயம் பண்ணுறேன், நீங்கள்லாம் என்ன அது பயனாளர்கள் தான் அப்படின்னு எப்போ பார்த்தாலும் பேசின்னு இருப்பான். அப்போ இவன் சொன்னால் அவனோட வயரிங் அப்படி, அவனோட ப்ரோக்ராமிங் அப்படி, அவன் விவசாயி, அதுதான் கரெக்டு, அதுதான் ஃபைனல், அதே சுற்றி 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 அதுக்குள்ளே தான் வருவான், வேறு எதையும் அவன் பேச மாட்டான். இவனோட வயரிங் ப்ரோக்ராமிங் அப்படி நமக்கு புரிஞ்சிச்சு இல்லை, ரைட்டு, அதுக்கு மேலே அவங்ககிட்ட அதிகமாக வச்சுக்க வேண்டாம், அது அவன் பேசும்போது அதான் பேசுவான்னு தெரியும், நம்ம அதை மட்டும் கேட்டுட்டு விட்டுருவோம் அப்படின்னு. சில பேர் என்னென்னா, அகெயின் இப்போ டிஎம்கே விஸ்வாசின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட ஐடியாலஜி அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே, என்ன தப்பு தாண்டா நடந்தாலும் அவங்களுக்கு அதுதான் கரெக்டு, ஏன்னா அவன் அந்த ப்ரோக்ராமிங்கில் இருக்கான். சில பேர் வந்து ஏடிஎம்கேல இருப்பாங்க, கொஞ்சம் பேர் பிஜேபியில் இருப்பாங்க, அப்படி ஒரு ஒரு கட்சியில் இருப்பாங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க கட்சியோட கொள்கை பெருசாக இருக்கும், அவங்க அந்த மாதிரி வயர்டாக இருக்காங்க, அந்த மாதிரி ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்கு, அவங்க அப்படி இப்படி தான் இருப்பாங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கடவுள் தான் கதின்னு சொல்லிட்டு இயேசுவே கதி, அல்லாவே கதி, ஏதோ ஒரு சாமி தான் கதி அப்படின்னு இருப்பாங்க. அவங்க அந்த ப்ரோக்ராமிங் படி வாழ்வாங்க. சில பேர் கல்யாணம் ஆகி நல்ல மனைவி குழந்தையோட நல்லா நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து குடும்ப மார்க்கம் தான் கரெக்டு அப்படின்னு போதிச்சுட்டே இருப்பாங்க, அவங்க ப்ரோக்ராமிங் அப்படி. சில பேர் கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆகி வாழ்வாங்க. அவங்களுக்கு வந்து வாழ்க்கையே கசப்பானது, வாழ்க்கை சரி கிடையாது, ஒரு பொண்ணை நம்பவே முடியாது, என்னைக்கு வேணா கழட்டி விட்டு போயிடுவாங்க, ஏன்னா இவரோட அனுபவம் அப்படி, எல்லாரும் அப்படி தான் பொழுது அப்படின்ற மாதிரி பேசுவார். இவரோட வயரிங் அப்படி, இவரோட ப்ரோக்ராமிங் அப்படி. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ப்ரோக்ராமிங்கில் தான் இருக்காங்கன்னு நமக்கு தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போய் அவனை திருத்துறதுக்கோ மாற்றுறதுக்கோலாம் ட்ரை எல்லாம் பண்ண மாட்டோம். அதை அக்செப்ட் பண்ணிட்டு மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். நமக்கு இவன் இப்படி தான், இவன் இப்படி தான் பேசுவான், அதனால நான் யாரு கூடயும் சண்டை சச்சரவுக்கெல்லாம் போகிறது இல்லை அப்படின்னு அவன் சொன்னான். யோசிச்சேன், பரவாயில்லையே, அப்போ நம்ம மட்டும்தான் எல்லாரோட இணக்கம் போகிறோம் அப்படின்னு கிடையாது. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பார்வையில் இணக்கமாக போகிறதுக்கு ஒரு டெக்னிக் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி என் ஃப்ரெண்டு கண்டுபிடிச்ச டெக்னிக் பேர் வந்து வயர்டு பீப்புள். அப்படின்னா என்னன்னா, ஒவ்வொருத்தரும் ஒரு ப்ரோக்ராமிங்கோட இருக்காங்க. அவன் ஏதோ ஒன்று நம்புறான், அதுதான் கரெக்டுன்னு நம்புறான், அதையே எல்லாருக்கும் உலகம் உலகம் ஃபுல்லாக ப்ரீச் பண்ணுவான், அது தப்பாக இருந்தா கூட. புரியுதுங்களா? அப்படிதான் இருக்காங்க. ஸோ இதை வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவே வராது. இப்போ நம்ம ஒரு ப்ரோக்ராமிங்கில் இருக்கோம், அந்த ப்ரோக்ராம் தான் கரெக்டு நம்ம உட்காந்துன்னு இருக்கோம். இப்போ எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கார், ஓகேவா, ஸ்கூல் ஃப்ரெண்டு தான். அவர் வந்து கிட்டத்தட்ட கிறிஸ்துவ மத போதகர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அஃபிஷியலாக ஒரு ம இது கிடையாது, சரண்டர் ஃபாதர்லாம் சொல்லுவாங்க அந்த மாதிரி கிடையாது, குடும்பம்லாம் இருக்குது. ஆனால் அவர் இப்படி பண்ணுவார்.
ஜென்ரலாக இவனால எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம ஒரு சந்தோஷமாக ஒரு நாலு வார்த்தை பேசிட்டோம்னு வச்சுக்கலாம், உடனே வாட்ஸ்அப்பில் அந்த கிறிஸ்டியன் மத போதக சம்மந்தப்பட்டதெல்லாம் அனுப்ப ஆரம்பிச்சிருவான். இது அவனோட வீக்னஸ். இல்லைன்னா அனுப்ப மாட்டான், டிஸ்டர்ப் பண்ண மாட்டான், ஒன்றும் பண்ண மாட்டான். நம்ம இணக்கமாக ரெண்டு வார்த்தை பேசிட்டா போதும், உடனே நாளையிலேருந்து அனுப்ப ஆரம்பிச்சிருவார். அதுவும் கொஞ்ச நாள் தான் அனுப்புவான். நம்ம அதுக்கு நான் வந்து பொதுவாகவே இந்த மாதிரி எந்த மெசேஜ் வந்தாலும் ரிப்ளையே பண்ண மாட்டேன். அப்புறம் இப்போ என்னன்னா ஒரு ரிப்ளையும் வரலான்னு சொல்லி அவனே கட் பண்ணுவான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என்னைக்காவது பார்த்து பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாள் அனுப்ப ஆரம்பிச்சிடும். இது அப்படி அவன் வயர்டு ப்ரோக்ராம் அவனுக்கு. அவனே எனக்கு சொல்லியிருக்கான் இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரும் பேசும்போது அவனுக்கு தெரியும் நான் சிவனை பற்றி தான் யூடியூப்ல வீடியோ போடுறேன்னு தெரியும். நான் எப்பவுமே அவங்கள்ட்ட கான் கான்ட்ரவர்சிக்கே போனது கிடையாது. எப்போ பார்த்தாலும் நீ வந்து நம்ம ரெண்டு பேரும் பேசினா நீ மதத்தை பற்றி எடுக்கிறது கிடையாது, ரிலீஜனை பற்றி எடுக்கிறது இல்லை, ஃபிலாசபி எடுக்கிறது, ஸ்பிரிச்சுவாலிட்டி பற்றி பேசுறது கிடையாது. நான் எப்படி இருக்கேன், உன் குடும்பம் எப்படி இருக்குது, இப்படி இது மட்டும் தான் நீ பேசுவ. அதை அந்த ஏரியா விட்டு வெளியவே போக மாட்டேன். ஒரு கான்ட்ரவர்சியாக ஒரு வார்த்தை நீ பேச மாட்டே. எனக்கு இது ரொம்ப உனக்கிட்ட இருந்து பிடிச்சிருக்குது, இதெல்லாம் சொல்லிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வரும்போது அவன் அவனோட இதெல்லாம் அனுப்புவான் நமக்கு. நான் பண்ண மாட்டேன்றதை அப்ரிஷியேட் பண்ணுவான். ஆனால் அவன் இப்படி தான் அனுப்புவான். ஏன்னா அவன் ப்ரோக்ராமிங் அப்படி. ஓகேவா? ஸோ நம்ம ராஜயோகியாக இருக்கோம், ஃபார்முலா தெரிஞ்சிருக்கு, உலகத்தில் எல்லாருமே என்னோட சகோதரர்கள் தெரிஞ்சிருக்கு, எண்ணம் சொல் செயல்முறை யாரும் காயப்படுத்தக்கூடாதுன்னு தெரிஞ்சிருக்கு. அதெல்லாம் நம்ம காயப்படுத்தாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம். இது நம்ம வாழ்க்கை. இப்போ லௌகீகத்திலையும் சில பேர் இதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அதுக்கான வச்சிருக்க காரணங்கள் வேற. அதுக்கு என் ஃப்ரெண்டு வச்சிருக்க காரணம், ஒவ்வொருத்தரும் வயர்டு, ஒரு குறிப்பிட்ட இதோட வயர்டாக இருக்காங்க, அதோட லீன் பண்ணுறாங்க, அந்த சைடில் சாயிறாங்க, அதுதான் கரெக்டுன்னு நம்புறாங்க, அப்படி வாழ்கிறாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது இவரோட வயரிங் என்ன அப்படின்னு பார்க்கணும். அந்த வயரிங் தெரிஞ்சிச்சுன்னா ரைட்டு, இவர் இப்படி தான் தெரிஞ்சுட்டு அந்த சப்ஜெக்ட் மட்டும் பேசுறது, அதோட ஒதுங்கிக்கிறது நமக்கு நல்லது. இதை நான் ஃபாலோ பண்ணுறதுனால நான் எல்லாருக்கூடயும் நானும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுறேன் அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொல்லியிருந்தார். சரியா? இப்போ நம்ம இதை புரிஞ்சுக்கிறது நல்லது. இது என்ன, நம்ம ராஜயோகிகளுக்கு ப்ராப்ளம் இல்லை. ராஜயோகியா இல்லாதவங்க வந்து இந்த மாதிரி ஒரு எல்லாரும் வயர்டு தான், ஒரு ஒரு குறிப்பிட்ட கான்செப்டோட அவங்கவுங்க இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாவே நம்ம போய் அவங்க கூட மூக்கு நுழைக்க மாட்டோம், சண்டை சச்சரவு போய் மாட்டிக்க மாட்டோம். இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு நல்லது. ஓகே, ஒரு தகவல் பாருங்களேன். இப்போ நம்ம யூடியூப்ல வீடியோ போட்டிருக்கோம். நாம் தனிப்ப தனிப்பட்ட முறையில் ஐயாயிரம் வீடியோ போட்டோம். ஒம்பது வருஷமாக யூடியூப் ஸ்பேஸில் இருக்கோம். இதில் அந்த வீடியோ போடுறதுக்கான சில இமேஜஸ் இருக்குல்ல. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஐயாயிரம் வருஷம் ச சர்க்கிள் போயிட்டு வரோம்ல, நம்மகிட்ட என்ன இருக்குன்னா இந்த கல்ப விருட்சம்னு இருக்குது, ஸ்வஸ்திக் மாதிரி இருக்குது. நமக்கு தேவையான மாதிரி ஒரு டிசைன் வேணும்ல. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, நமக்கு ஒரு தம்பி இருக்கார் பெங்களூரில், அவர்கிட்ட கேட்பேன், தம்பி இந்த மாதிரி ஒரு ஐடியாலாம் எனக்கு ஒன்று வேணும். அது மாதிரி ஆத்மாக்கள் சாந்தி தாமத்திலேருந்து பூமிக்கு வராங்க, அதுக்கு ஒரு இமேஜ் வேணும். இங்கேருந்து திரும்பி ஜட்ஜ்மெண்ட் டேக்கு பரமாத்மா கூட வீட்டுக்கு போகிறாங்களா, அதுக்கு ஒரு இமேஜ் வேணும். இதுக்கெல்லாம் வந்து ரெடிமேடாக கிடைக்க மாட்டேங்குது. அந்த தம்பிக்கிட்ட தான் கேட்டு வாங்கிப்பேன். நேற்று எனக்கு ஒரு இது கிடச்சிது. பிரம்மகுமாரிஸ் வந்து பிகே டிரைவ் பாருங்களேன். பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், கூகுள் டிரைவ்ல வந்து நம்ம தேவையான ஃபைல்ஸ்லாம் வச்சுருப்போம். அதே மாதிரி இவங்க பிகே டிரைவ் அப்படின்ற பேரில் ஒன்று வச்சுருக்காங்க. அதில் வந்து நிறைய ஃபோட்டோஸு, ப்ரெசன்டேஷன், அது இது நிறைய வச்சுருக்காங்க. ஒரு பெரிய கலெக்ஷனே இருக்குது. சேவை பண்ணுற நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட படம் வேணும், அப்படி உங்களுக்கு சேவைக்கு தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிகே டிரைவ்லேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, கூகுள் பண்ணால் கிடைக்குமான்னு தெரியல. எனக்கு அந்த தம்பி அமிச்சம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நிறைய விஷயங்கள் இருக்குது அதில். ரொம்ப அந்த காலத்துலேருந்து இந்த பட வழக்கத்துக்கு எப்படிலாம் படம் வச்சுருந்தாங்க, பிளாக் அண்ட் ஒயிட்ல இருந்த காலத்துலேருந்து இருக்குது அது. ஸோ உங்களுக்கு யாருக்கா தேவை அப்படின்னா என்ன வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நான் அந்த பிகே டிரைவுக்கான லிங்க்கு உங்களுக்கு அனுப்புகிறேன். ஓகேவா? ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.